சிறப்புரை வழங்குவதற்காக இருவர் வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே முதலிலே முதல் ஒரு சிறப்புரையை இந்த அரங்கத்திற்கு நாங்கள் இணைத்து உங்களை கருத்துக்களை உங்களுடைய மனங்களிலே விதைக்க இருக்கிறோம். அந்த வகையிலே ஊடகவியலாளர், மூத்த ஊடகவியலாளர், அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய கனகரவி அண்ணன் அவர்களை சிறப்புரையாற்றுவதற்காக அன்போடு அழைக்கிறோம். இப்போதெல்லாம் ஒரு ஸ்மார்ட் போனும் ஒரு ஐபோனும் இருந்தால் ஊடகவியலாளர் ஆகலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அன்றைக்கு அப்படி அல்ல. இந்த உயிர் எங்களிடம் கைகளில் இல்லை, எமக்கு உயிர் தேவையில்லை என்கிற ஒரு கெத்து இருந்தால் தான் தாய் நிலத்திலே ஊடகப்பணி செய்யலாம். அந்த ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையிலே பேனாவோடு போராளியாக, பேனா போராளியாக நின்று அந்த தாய்மண்ணிலே ஊடக போராளியாக களமாடியவர். அந்த காலங்களிலே இன்றைக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே நடக்கின்ற விடயங்கள் அடுத்த நாள் செய்தியாக வந்து விடுகிறது. ஒரு காலத்தில் எங்களுடைய தாய் நாட்டிலே நடந்த விடயங்கள் பல மாதங்கள் கடந்தும் வந்து சேர்வதில்லை. ஆனால் இவரை போன்ற கனகரவி அண்ணன் போன்ற ஊடகவியலாளருடைய குரலை கேட்பதற்காக, அங்கு நடந்த செய்திகளை இங்கே கேட்பதற்காக தாய் நிலம் பிரிந்து அந்த காலங்களிலே இங்கு வாழ்ந்த மக்கள் சரியான கஷ்டப்பட்ட பொழுது அங்கிருந்த செய்திகளை எல்லாம் அவ்வளவு அடக்குமுறைகளை அடித்து உடைத்துக் கொண்டு வந்து சேர்த்த ஒரு பெருமைக்குரிய ஊடகவியலாளர்களுக்குரிய ஊடகத்துறையினுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளமாக விளங்குகின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய கனகரவி அண்ணன் அவர்கள் இப்பொழுது உங்களோடு சிறப்புரையாற்ற இருக்கிறார். அவரை அன்போடும் சிறப்போடும் இந்த அரங்கம் அழைத்து நிற்கிறது.
அன்புமிக்கவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். கனியிடையேறிய சுளையும் முற்றல் களையிடையேறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகடையேறிய சுவையும் நனிபசு கொடியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன், எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்று அந்த தமிழை போற்றி இங்கே இரண்டு நூல்களை ஆனையூரான் இந்த இடத்திலே அறிமுகம் செய்து வைக்கின்றார். நான் அந்த நூல் வெளியீடு என்று சொல்கின்ற போது அதற்கு அதை பாராட்டுகின்றேன். ஏனென்று சொன்னால் இலக்கியங்கள் காலத்தால் அழியாதவை. இலக்கியங்கள் காலம் கடந்தும் மனித சமூகத்துக்கு ஒரு சிந்தனை வழியை திறந்து விடக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தவையாக இருக்கும், இருந்திருக்கின்றது என்பதை நாங்கள் கண்டிருக்கின்றோம் பலவற்றை படிக்கின்ற போதும். இந்த இலத்திரனியல் ஊடக ஊடகங்களுக்குள்ளால் வரும் செய்திகளை பார்த்தீர்கள் என்று சொன்னால் வேகமாக பரவிவிடும். இப்போ வாகீசனுடைய வண்ணமயில் வரும் என் தங்கவடிவேலன் என்ற பாடல் சக்கை போடு போட்டு கொண்டிருக்கின்றது சொல்லலாம். அவ்வளவு தூரம் பரவி இருக்கின்றது. அதற்கு அதை தொடர்ந்து கொஞ்சம் கொச்சை தமிழில் தான் ஒரு சிங்களமும் கலந்து மட்ட கியல்லேப்பா தமிழ், மட்ட கியல்லேப்பா பொல், காதல் செய்கன்னு போட்டு இங்கே வாருங்கள் கேட்கிற அந்த தொடர் வந்து இப்போ கூடுதலாக பரவி கொண்டிருக்கு. ஆனால் இது இந்த தொழில்நுட்ப சாதனங்களினுடைய வருகைக்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு பாய்ச்சல். ஆனால் இலக்கியம் என்பது சாதாரணமானதல்ல. அது ஒரு எழுத்து எப்படி இருக்கும்னு சொன்னால், நான் ஒரு சின்ன கதையை உதாரணத்துக்கு சொல்ல சொல்வதாக இருந்தால், அமெரிக்க எழுத்தாளர் ஓ ஹென்ரியினுடைய கடைசி இலை, அந்த கடைசி இலை என்ற அந்த கதை வந்து ஒரு மனித சமூகத்தினுடைய நம்பிக்கையை எப்படி வருக்க செய்கின்றது என்பதை படையல் செய்ததாக இருக்கின்றது. ஒரு மருத்துவமனையிலே இருந்து கொண்டு ஒரு மரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார் ஒரு நோயாளி. ஒவ்வொரு இலையாக அந்த மரத்திலே இருந்து இலைகள் உதிர்கின்ற போதெல்லாம் அவருடைய எண்ணத்திலே இதே போல்தான் நானும் இந்த உலகத்தை விட்டு விடைபெறுவதற்காக என்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றேன் என்ற எண்ணம் அவருக்குள்ளே இருக்கின்றது. இதை அவதானித்த அந்த மருத்துவ குழாமினுடைய ஒரு செயற்பாடு தான் அந்த கடைசி இலை. எல்லா இலையும் உதிர்ந்து விட்டன, ஒரே ஒரு இலை உதிரவே இல்லை. அப்ப என்னன்னு பார்த்தால் அது அவர்கள் கொண்டு போய் வைத்த பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட இலை. அது அது உதிரவில்லை என்ற பின்னர் தான் தானும் பிழைத்து விடுவேன் என்ற நம்பிக்கை அவருக்கு வருகிறது. அந்த நம்பிக்கையை கொடுக்கும் மனித சமூகத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான படைப்பாக அது இருக்கின்றது. நீங்கள் தமிழ் உலகத்துக்குள்ளே இலக்கியங்களை பார்ப்பீர்களாக இருந்தால் இதுதான் நாங்கள் இந்த மேற்குலக முற்றத்திலே இருந்து சொல்ல வேண்டிய செய்தி. எங்களுடைய மூன்றாம் வகுப்பு படிக்க படிக்கக்கூடிய பிள்ளைகள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பான பழைய இலக்கியங்களை அவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது சாதாரணமாக ஆத்திசூடியாக இருக்கலாம், அல்லது கொன்றைவேந்தனாக இருக்கலாம், அல்லது நாலடியார்களாக இருக்கலாம். எல்லாம் ஒரு செய்தியை, ஒரு அறத்தை பேசுகின்றது. நீதி நூல்களை பற்றி பார்க்கின்ற போது, திருக்குறளை இப்பொழுதும் படிக்கின்ற போது அது ஒரு மேன்மை கொண்ட பொருள் மட்டும் பார்க்க தேவையில்லை. ஈன்ற பொழுதில் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்றால் அதற்கு அங்கால பேசுறதுக்கே இடம் இல்லை. ஒரு செய்தி, ஒரு பொருள் சொல்லப்படும். சமகாலத்துக்குள்ளே வருகின்ற போது நாங்கள் இன்றும் எங்களுடைய தாயகத்திலே நிறைய கவிஞர்கள், நிறைய எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கும், மிக மூத்த சிறுகதை எழுத்தாளர் சம்பந்தன். சம்பந்தனுடைய மகாலட்சுமி கதை இன்று நவீனமயப்படுத்தி பார்ப்பதற்கான தன்மை கொண்டதாக இருக்கின்றது. ஒரு பெண் எப்படி வீட்டுக்குள்ளே இருந்து அது வெளியே போக வேண்டும், எப்படி அந்த கட்டுடைக்கப்படுகின்றது என்ற ஒரு செய்தியை பல பத்தாண்டுகளுக்கு முன்னர் சம்பந்தன் தந்திருக்கிறார். பிறகாக அடுத்ததாக நான் கொஞ்சம் வேகமாக முடிப்பதற்காக ஒன்று ரெண்டு கதைகளை தான் சொல்லிவிட்டு போ பார்க்கின்றேன். ஆனையூரானுடைய இரு நூல்கள் பற்றியும் நீங்கள் அடுத்த பேச்சாளர்கள்லாம் பேச போகிறீர்கள். ஆனால் நான் பொதுவாகத்தான் சில விஷயங்களை சொல்ல முற்படுகிறேன். வன்னியூர் கவிநாயகரை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர் ஒரு அவர் மதம் என்று சொன்னால் அவர் கிறிஸ்தவர். ஆனால் கந்தனிடம் ஒரு வரத்தை கேட்கின்றார். எனக்கு அதுதான் இதுதான் சொல்லி நிறைய ஒரு காணி நிலம் வேண்டும் என்று பாரதி கேட்டது போல வன்னியூர் கவிநாயகர் ஒரு உன்னதமான கவிஞர். ஒரு ஈழத்திலே சித்திர கவியினங்களை படைத்து நாகபந்தம் தீப்பந்தம் நீரோட்டம் என்று சித்திர கவியினங்களை தந்த ஒரு உன்னதமான கவிஞர். அந்த கவிஞருடைய அந்த கந்தனிடம் கேட்கும் வரம், நீ என்னத்தை தராவிட்டாலும் பரவாயில்லை, தமிழ் ஈழத்திலே தமிழ் அரை அரியணை ஏற வேண்டும், அதை தான் என்று கேட்கின்றார். எப்ப? அது ஐம்பதாம் ஆண்டு கால பகுதியில். இப்ப இல்லை, அவர் எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த உலகத்தை விட்டே போய்விட்டார். ஆனால் அவர் கேட்ட கேள்வி அது. அதே மாதிரி அந்த கவிதை மட்டுமல்ல, அவருடைய சவால் என்ற ஒரு சிறுகதை, ஒரு நாய்களை குறியீடாக வைத்து மனிதர்களுக்கு பாடம் போட்டும் கதை. இன்றும் அதை படிக்கின்ற போது நான் எப்படி சொல்வேன் சொன்னால், பொதுவாக மொழியியலாளர்கள் அல்லது சிந்தனையாளர்கள் சொல்வது போல நூல்களை குனிந்திருந்து படித்துக் கொண்டு இருக்கும் எல்லோரும் நிமிர்ந்து தலை நிமிர்ந்து வாழ்வார்கள். நூல்களை மேலிருந்து கீழாக படித்துக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள் மேலே உயர்ந்து வருவார்கள் என்பதற்காக நூல்கள் பெரிய உன்னதமான படைப்பாக இருக்கின்றது. என்னை பொறுத்த அளவில் வாசிப்பு என்பது என்ன? உங்களுடைய மூளையை விரைப்புத்தன்மையிலிருந்து கழட்டி விடுவதாகத்தான் இருக்கின்றது வாசிப்பு என்பது. அந்த வாசிக்கின்ற போது அது ஒரு ஒரு மிக உன்னதமான ஒரு வேலையை உங்களுடைய உடல் அமைப்புகளை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றது. அந்த சிந்தனையை சிதறடிப்பதற்காக இருக்கக்கூடிய பொருட்களுக்குள்ளங்களை செலவு செய்வோமாக இருந்தால் நாங்கள் மலினப்பட்டவர்களாகி விடுவோம். எனவே நூல்கள் கொண்டாடப்பட வேண்டியவையாக இருக்கின்றது. இதற்கு சக்தி மிக்கவர்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் மக்கள் அதை பெற்றோர் குறிப்பாக வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிப்பதற்காக நூல்களை பெற்று அவர்கள் பிள்ளைகளின் கண்முன்னே வாசிக்க வேண்டும். ஒரு எங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பெட்டகங்களுக்குள்ளா உள்ளே அழகு சாதன பொருட்களும் இந்த வடிவான கிளாசுகள், இந்த கப்பன் சோசர்கள் எல்லாம் அடுக்கி வைக்கிற ஒரு பண்பு இருக்கின்றது. அதை அதையும் வைத்திருங்கள், வேணாமல் சொல்லவில்லை, அது ஒரு அழகுதான். ஆனால் ஒரு புத்தக அலுமாரியையும் உங்கள் வரவேற்பறைக்குள் வைத்திருங்கள் என்றுதான் நான் எங்கு போனாலும் சொல்வது வழக்கம். பரிசு கொடுப்பதும் புத்தகங்களை கொடுங்கள். அந்த நம்பிக்கையை தரவில்லை என்று சொன்னால் நாங்கள் எப்படி இருப்போம் என்பது மிகவும் கேள்விக்குட்பட்டே இருக்கும். நான் ஒன்றை மட்டும் கூறிக்கொண்டு முடிக்கின்றேன். கவிஞர்கள் இன்றும் சிறுநன்று மணல் மீது படம் ஒன்று கீறும் என்று உருத்திரமூர்த்தியை நினைக்கின்றோம். வெள்ளிப்பனி மலை மீது உலாவுவோம் என்று சொன்ன பாரதி சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி பெருக்கும் சாத்திரம் கற்போம், காஞ்சியில் பேசும் முறைதனை காசியில் கேட்பதற்கு ஒரு கருவி செய்வோம் என்ற இது யார் சொன்னது? ஒரு கவிஞன். ஆனால் எங்கு அது நிலை பெற்று நின்ற பின்னர் அதெல்லாம் நடந்தது. இன்றைக்கு அண்ணாதுரை தலைமையில சந்திரன் ஆய்வு செய்வதற்கு இன்றைக்கு போறார்கள். அங்க நீர் இருக்கா என்ன இருக்கா ஆய்வு செய்கிறார்கள். அதை விடவும் இந்த உலகம் அங்க சந்திர மண்டலத்திலே இருந்து ஒரு கனிம பொருட்களை கொண்டு கொண்டு வரதுக்காக வேலை செய்யுது. இது எப்ப பாரு பாரதி? இதெல்லாம் இந்த உலகமே நினைத்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் பாரதி பாடி வைக்கின்றார். அது இப்ப நடக்குது. இதுதான் அந்த எழுத்துக்கும் அந்த கவிதைக்கும் அந்த சிந்தனைக்கும் இருக்கக்கூடிய அந்த படையலின் ஊடாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உணவாக, சிந்தனைக்கு ஏற்ற உணவாக அதை கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். இன்று எல்லோருடைய கைகளிலும் கைத்தொலைபேசி இருக்கின்றது. இதை செய்வதற்காக ஒரு கனிம பொருள் வேண்டும். இது ஆப்பிரிக்க நாடுகளில் தான் எடுக்கப்படுகின்றது. குறிப்பாக கொங்கோ போன்ற நாடுகளில் அங்கே அந்த கனிமப் பொருட்களை எடுப்பதற்காகவே உள்ளூரில் இரத்தம் சிந்த வைக்கப்படுகிறது. அதன் மூலம் அதை மழுங்கடி, அவர்களுடைய சிந்தனையை மழுங்கடித்து தான் அந்த பொருளை வெளியே கொண்டு வருகிறார்கள். கொண்டு வந்து அது இல்லாட்டி ஒருத்தரும் இந்த கைத்தொலைபேசியை பாவிக்கவே முடியாது. இந்த நவீன ஊடகங்கள் கையில் இருக்கவே முடியாது. அந்த ரத்தம் தோய்ந்த அந்த கனிமப் பொருளைத்தான் நாங்கள் வைத்திருக்கிறோம். இது முடிய போகும். அப்ப எங்க இருந்து என்ன கொண்டு வாரது? சந்திர மண்டலத்திலிருந்து கொண்டு வரலாமான்னு யோசிக்கிறார்கள். அப்ப எவ்வளவு விலை உயர்ந்த பொருளாக நாங்கள் இந்த கையில வைத்திருக்கிறோம் என்ற நாங்கள் நினைத்து பார்த்தால் பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்கும். அதற்கு பின்னால் இப்படி ஒரு அரசியல் எல்லாம் இருக்கின்றது. இதை எல்லாத்தையும் நல்ல முறையில் வெளிப்படுத்தக்கூடிய ஒரே பொருள் புத்தகம் தான். எனவே அந்த புத்தகத்துக்குள்ளால் வரக்கூடியவற்றையெல்லாம் நாங்கள் பெறுகின்ற போது நிறைய பயனை அடைவோம். எனக்கு இன்னும் உங்களோடு உரையாடத்தான் விருப்பம். எனக்கும் நேரம் சிக்கலாக இருக்கின்றது, நிகழ்வுக்கும் அப்படித்தான். அன்பானவர்களே, நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம். எண்ணம் வலிமையானது, அதை நோக்கி பயணிப்போம். எல்லாவற்றையும் உடைத்து நிமிர்ந்து வருவதற்கு நம்பிக்கை ஒன்றே அந்த கடைசி இலை போல் இருக்கட்டும் என்று என்பதை கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.